ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
பெருமாளின் அருளை பெறுவதற்கு ஏற்ற மிக முக்கியமான நாள் ஏகாதசி ஆகும். இந்த நாளில் விரதம் இருப்பதால் நன்மைகள் அதிகரிக்கும், பாவங்கள் தீரும். ஒவ்வொரு மாதமும் 2 ஏகாதசிகள் வரும். இது இந்து மதத்தில் முக்கியமான நாளாக கருதப்படுகின்றது. குறிப்பாக விஷ்ணுவை வழிபடுபவர்களுக்கு இது சிறப்பான நாள். இந்த நாளில் விரதம் இருந்து விஷ்ணுவை வணங்குபவர்கள் அதனால் ஆன்மீக வளர்ச்சி கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும், பாவங்கள் நீங்கும். வைகாசி மாதத்தில் கிருஷ்ண பட்சத்தில் வரும் ஏகாதசிக்கு விருத்தினி ஏகாதசி என்று பெயர். இந்த வருடம் இன்று 24 தேதி வியாழக்கிழமை அன்று விரதம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. ஏப்ரல் 23ஆம் தேதி பகல் 12:15 மணிக்கு துவங்கி ஏப்ரல் 24ஆம் தேதி காலை 10:26 வரை ஏகாதசி திதி உள்ளது. இன்று சில விதிமுறைகள் பின்பற்றினால் நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும், விஷ்ணுவின் ஆசீர்வாதம் கிடைக்கும். விஷ்ணுவின் அருளால் நன்மைகள் அதிகரிக்க ஏகாதசி விரதம் அன்று என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என சில விதிமுறைகள் உள்ளன. வருதினி ஏகாதசி அன்று என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை பார்க்கலாம். ஏகாதசி விதிமுறைகள்: பிரம்ம முகூர்த்தத்தில் எழ வேண்டும், புனித நீராடி விரதத்தை தொடங்க வேண்டும். உடல் மற்றும் மனதை தூய்மையாக வைத்துக் கொள்வது நல்லது. அசைவம், வெங்காயம், பூண்டு போன்ற உணவுகளை சாப்பிடக்கூடாது. இவை தூய்மை இல்லாதவை, விரதத்தின் ஒழுக்கத்தை கெடுக்கும். சுத்தமான ஆடைகளை அணிய வேண்டும். விஷ்ணுவின் முன் விரதம் இருப்பதாக உறுதிமொழி எடுக்க வேண்டும். முழு நம்பிக்கையுடன் விரதம் இருக்க வேண்டும். அரிசி, பருப்பு வகைகளை சாப்பிடக்கூடாது. ஏகாதசி அன்று இவை தடை செய்யப்பட்ட உணவுகள். துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. இது துளசி தேவியை அவமதிக்கும் செயலாகும். துளசி செடியை முதல் நாள் வணங்கி விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கலாம். ஏகாதசிக்கு முந்தைய நாள் தலைக்கு குளிக்க வேண்டும். ஏகாதசி அன்று குளிக்கக்கூடாது. இது ஆன்மீக ஒழுக்கத்தை காக்கும். பகவத்கீதை போன்ற புனித நூல்களை படிக்க வேண்டும். விஷ்ணுவின் மந்திரங்களை சொல்ல வேண்டும். இதனால் மனம் அமைதியாக இருக்கும். பிரசாதம் செய்ய எண்ணெய் பயன்படுத்தக்கூடாது. நெய் பயன்படுத்தலாம், அது தூய்மையானது. துவாதசி அன்று விரதத்தை சரியான நேரத்தில் முடிக்க வேண்டும். தூங்கக்கூடாது, பொய் பேசக்கூடாது, கடுமையான வார்த்தைகள் பேசக்கூடாது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.